Saran krishna YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். வரக்கூடிய போகி பண்டிகை அன்று குலதெய்வத்திற்கு இந்த ஒன்றை கட்டாயம் செய்ய மறக்காதீர்கள். அது என்ன செய்யணும் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் தெளிவாக நம்ம பார்க்க போகிறோம். நம்ம சேனலில் உள்ள வீடியோவை ஃபஸ்ட் டைம் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனலில் தொடர்ந்து குலதெய்வ பதிவுகள், ஆன்மீக தகவல்கள் வந்து கொண்டே இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மார்கழி மாதத்தின் கடைசி நாள் தான் போகியாக கொண்டாடுகிறோம். மார்கழி மாசத்துல எந்த ஒரு நல்ல காரியமும் செய்ய மாட்டோம். அதனால தான் மார்கழி மாதம் முப்பதாவது நாள், அதாவது போகி பண்டிகை என்று தேவை இல்லாதவற்றை எரித்துவிட்டு தேவையானவற்றை மட்டும் வைத்து கொண்டு அதற்கு அடுத்து வரக்கூடிய தை மாதத்தில் அனைத்து சுப காரியங்களும் நல்லபடியாக நடக்க வேண்டும். எங்கள் வீட்டில் சுப காரியத்தில் எந்த ஒரு தடையும் வரக்கூடாது. எங்கள் வீட்டில் அனைத்து நல்ல விஷயங்களும் நடக்க வேண்டும் என குலதெய்வத்தை மாலை நேரத்தில் வீட்டிற்கு அழைக்கும் முறைதான் இந்த போகி பண்டிகையோட சிறந்த ஒரு விஷயம். குலதெய்வம் தெரிந்தவர்கள், தெரியாதவர்கள், ஒரு சிலரோட ஜாதகத்திலே சொல்லுவாங்க குலதெய்வம் வாசல்ல நிற்கிது, வீட்டுக்குள்ள வரமாட்டது அப்படிலாம் சொல்லுவாங்க. இப்படி குலதெய்வம் தெரிந்தவர்கள், தெரியாதவர்கள், வாசலில் நிற்கும் குலதெய்வம் அனைவருமே இந்த வழிபாடை செய்வதன் மூலம் கண்டிப்பாக உங்கள் வீட்டிற்கு குலதெய்வம் வருவார்கள். இந்த வழிபாடு நம்ம முன்னோர்கள் காலத்திலிருந்தே கடைபிடிக்கப்பட்ட ஒன்றாகும். ஷார்ட்ஸில் என்னால் இவ்வளோ தான் சொல்ல முடிஞ்சது. ஃபுல் வீடியோ லிங்க் கீழே உள்ள ப்ளே பட்டனில் இருக்குது, கட்டாயம் பாருங்கள். அது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். நன்றி, வணக்கம்.